வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. ஆவுடையானூர் கிளை முத்தூட் மினி பைனான்ஸ் நிறுவனம் சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, குடை, புத்தகப்பை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் ஊராட்சியில் செயல்பட்டு வரும் அரசு நிதியுதவி பெறும் சிறுபான்மை பள்ளியான டிடிடிஏ தொடக்கப்பள்ளியில் 8/8/2025 வெள்ளிக்கிழமை காலை 11 மணி அளவில் பள்ளி வளாகத்தில் வைத்து ஆவுடையானூர் முத்தூட் மினி ஃபைனான்ஸ் லிமிடெட் கிளையின் சார்பில் பள்ளியில் பயின்று வரும் மாணவ மாணவிகளுக்கு புத்தகப்பை, குடை மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திருமதி ஆ செல்வமேரி, அருட்திரு ஜோயல் சாம் மெர்வின், ஊராட்சி மன்ற செயலர் தங்க செல்வன், சமூக ஆர்வலர் கம்யூனிஸ்ட் என் முருகன், ரவி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு தலைமை வகித்தனர். நிகழ்ச்சியில் திரு KV Ratheesh, மண்டல மேலாளர் கன்னியாகுமரி சிறப்புரையாற்றினார். துவக்க உரை திரு we Senthilkumar, regional manager. நன்றியுரை திரு செல்வன், பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் நிகழ்ச்சியில் பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள், முத்தூட் மினி ஃபைனான்ஸ் கிளை நிறுவன ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் பள்ளி நிர்வாகம் சார்பில் வரவேற்று நன்றி தெரிவிக்கப்பட்டது. சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.
நாங்கள் வந்து முத்தூட்டு மினி, எல்லோ முத்தூட் அப்படின்னு சொல்லுவாங்க, மஞ்சள் முத்தூட்டு. கிட்டத்தட்ட எங்களுடைய நிறுவனம் ஆரம்பிச்சு 104 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டிருக்கிறது. இது ஒரு வங்கி அல்லாத வங்கி, நான் பேங்கிங் பினான்சியல் கம்பெனி. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 கிளைகள் தமிழ்நாடு மட்டும் இல்லாம எல்லா ஸ்டேட்லயுமே இயங்கிக்கிட்டு இருக்கு. நகைக்கடன் மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் வந்து நாங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். நகைக்கடன் குறைந்த வட்டியில கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா பேன் கார்டு தேவைன்னா எங்கிட்ட எடுத்துக்கிடலாம். வண்டிகளுக்கு இன்சூரன்ஸ் போடுறது, நமக்கு இன்சூரன்ஸ் போடுறது, இந்த மாதிரியான நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்கு. இந்த சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது நாங்க வருடா வருடம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு கிளையை தேர்ந்தெடுத்து அதில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களுக்கு இலவசமாக ஸ்கூல் பேக், நோட்புக், அம்பர்லா மற்றும் நிறைய நல்ல நல்ல விஷயங்களை எங்களுடைய நிறுவனம் செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு முதற்கண் எங்களுடைய நிறுவனத்திற்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றபடி எங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்கள் எல்லாருக்குமே எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய நிறுவனம் மென்மேலும் வளர உங்களுடைய ஆதரவு எப்போதும் வேண்டும் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.